வணக்கங்களே. சென்னை எண்ணூரை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிச்சுட்டு வராங்க. அவங்க படிக்கும் நேரம் போக ஓய்வு நேரங்களில் செல்ஃபோன் மூலமாக சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதை வழக்கமாக வச்சுருக்காங்க. அப்படி தான் அவங்க ஸ்னாப்சாட்டையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி அந்த ஸ்னாப்சாட்டை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு சில நண்பர்களும் கிடைச்சிருக்காங்க. நண்பர்களோட அவங்க சேட்டிங் செய்வதை வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க. அந்த வகையில் தான் ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு அந்த மாணவிக்கு கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த கல்லூரி மாணவரான தமீம் என்பவர் வந்து அறிமுகமாயிருக்காரு. முதல்ல 2 பேருமே வந்து நட்பாக பழகியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாட்கள் செல்ல செல்ல அந்த கல்லூரி மாணவரான தமீம் வந்து தன்னுடைய கேடுகட்ட புத்தியை வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்கான். திடீர்னு ஒரு நாள் அந்த மாணவியுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அந்த மாணவி ஆடையின்றி ஆபாசமாக இருப்பது போல அவனே ஒரு புகைப்படத்தை சித்தரித்து அதை மாணவிக்கே வந்து அனுப்பியிருக்கான். அதை அனுப்பிட்டு அந்த மாணவிக்கு ஃபோன் பண்ணி அவன், இந்த படத்தில் இருப்பது போல் நீ என்கிட்ட வந்து வீடியோ காலில் வந்து பேசணும், அப்படி பேசணுன்னா நான் இந்த சித்தரித்த இந்த படத்தை இணையத்தில் தான் நான் வெளியிட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த மாணவியை வந்து மிரட்டியிருக்கான். இதனால் அந்த மாணவி பயந்து போய் அவன் சொல்லக்கூடிய அந்த விபரீத முடிவுக்கு ஓகேயும் சொல்லியிருக்காங்க. சரி, நான் வந்து நீ சொன்ன மாதிரியே நான் வீடியோ காலில் ஆடை இல்லாமல் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த தமீம் என்ன சொல்லியிருக்கான்னா, அந்த பெண்கிட்ட, சரி நீ வர போகிற, இதை நான் மட்டும் பார்க்க போல, என்னுடைய ரூமில் இருக்கக்கூடிய என்னுடைய 5 நண்பர்களுமே பார்க்க போகிறாங்க, உன்னை பார்த்து ரசிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாணவி கிட்ட சொல்லியிருக்கான். இதை கேட்டதுமே அந்த பெண் அதிர்ச்சியாகி அவனுடனான அந்த தொடர்பை வந்து துண்டிச்சிருக்காங்க. இருந்தாலும் தொடர்ச்சியாக அந்த தமீம் அந்த மாணவியை பிளாக்மெயில் செஞ்சு வந்திருக்கான். ஒரு கட்டத்தில் அந்த மாணவி நான் வீடியோ காலில் வரவே மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருந்திருக்காங்க. அப்போது தமீம் வந்து அந்த பெண்ணுக்கு இன்னொரு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கான். சரி, நீ வந்து வீடியோ காலில் வராட்டா கூட பரவாயில்ல, நான் உனக்கு இன்னொரு ஒரு புதிய நிபந்தனை கொடுக்குறேன், அதுக்கு நீ வந்து ஒத்துக்கிட்டா இந்த ஆபாச புகைப்படத்தை நான் அழிச்சிடுவேன், அப்படி அழிக்கணும்னா நான் சொல்கிறதை நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே அந்த மாணவி வந்து சரி நான் என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த தமீம் கிட்டே கேட்டிருக்காங்க. அப்போ அந்த தமீம் சொல்லியிருக்கான், ஒன்றும் இல்லை, என் கூட ஒரே ஒரு நாள் மட்டும் தனிமையில் இருந்தாலே போதும், நான் அந்த அந்த புகைப்படத்தை நான் அழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை கேட்டு அந்த மாணவி அதிர்ச்சி அடைந்து, இது வந்து சரியாக வராது, இது நம்மளால் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை தான் பெற்றோர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி என்கிட்ட வந்து தமீம் ஒருத்தன் நட்பாக பழகினா அவன் என்னுடைய ஃபோட்டோவை வந்து ஆபாசமாக சித்தரித்து எனக்கு அனுப்பி வச்சு என்னை பிளாக்மெயில் பண்ணுறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த இளம் பெண்ணை அழைச்சிக்கிட்டு அவருடைய பெற்றோர்கள் வந்து காவல் நிலையத்தில் போயிட்டு புகாரும் அளிச்சிருக்காங்க. இதையடுத்து காவல் உதவி ஆணையரான வீரகுமார் மேற்பார்வையில் தனிப்படை போலீசார் அந்த மாணவியை வச்சு அந்த தமீமை தட்டி தூக்க வந்து திட்டமிட்டிருக்காங்க. அதன்படி அந்த தமீம் கிட்ட நீங்கள் ஆசையாக பேசுவது போல நடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாணவியும் அதன் பிறகு தமீம் கிட்ட வந்து ஆசையாக பேசுவது போல நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒரு கட்டத்தில் அவங்க உல்லாசமாக இருக்கிறதுக்கும் சம்மதிச்சிருக்காங்க. உடனே அந்த மாணவனும் சரி நான் வந்து சென்னைக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த தகவலை அந்த பெண் வந்து போலீஸார்கிட்டையும் தெரிவிச்சிருக்காங்க. போலீஸாரும் அவன் வரட்டும், வந்த உடனே கையும் களவுமா அவனை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அவன் வந்து சொன்ன மாதிரியே வந்து நான் வந்து ஆலந்தூர் மெட்ரோ ஸ்டேஷனில் வந்து உனக்காக காத்திருக்கேன், நீ வா அப்படின்னு சொல்லி அந்த மாணவிக்கு ஃபோன் பண்ணுறான். உடனே இந்த மாணவியும் வந்து போலீஸார்கிட்ட இந்த தகவலும் சொல்கிறாங்க. போலீஸாரும் நீ போமா, நான் உங்களை பின்தொடர்ந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவியை பின்தொடர்ந்து அங்கே போகிறாங்க. ஆனால் அங்கு அந்த கல்லூரி மாணவன தமீம் வந்து இல்லை. அதுக்கப்புறம் அந்த மாணவி நாங்கள் வந்துட்டேனே, நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் இப்போ இங்கே இல்லை, நான் வேற ஒரு இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கக்கூடிய வேற ஒரு இடத்துக்கு வர சொல்கிறான். அங்கேயும் அந்த மாணவி போகிறாங்க. அங்கேயும் அந்த தமீம் வந்து இல்லை. இப்படியே அந்த மாணவியை ஒவ்வொரு இடமா வந்து அந்த கல்லூரி மாணவன் வந்து அலைக்கழிக்கிறான். அப்போ தான் போலீஸாருக்கு தெரியுது அவன் உண்மையிலே எங்கேயுமே இல்லை, அவன் வேணும்னே இந்த பெண்ணை வந்து சுத்த விடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த தமீமுடைய செல்ஃபோன் நம்பரை வச்சு அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து கண்காணிக்கும் போது தான் அவன் உளுந்தூர்பேட்டையில் இருந்துக்கிட்டே நான் சென்னையில் இருப்பது போல் அந்த மாணவியை அவன் அலைய விட்டதை வந்து போலீஸார் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதை நீ வெளிக்காட்டிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ தொடர்ந்து அந்த மாணவன்கிட்ட பேசிக்கிட்டே இரு, மீதியை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்கிட்ட வந்து போலீஸார் சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணும் தமீம் கிட்ட தொடர்ந்து நான் எங்கே வரணும் எங்கே வரணும்னு கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. சில போலீஸார்கள் வந்து அந்த பெண்ணுக்கு துணையாகவும் இருந்திருக்காங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா சில தனிப்படைகள் போலீஸார் வந்து நேரடியாகவே தமீமுடைய வீட்டுக்கே போயிட்டு அவரை சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த தனியார் கல்லூரி மாணவனை வந்து வீட்டுக்கே போய் கைதும் செஞ்சுருக்காங்க. தனியார் கல்லூரி ஒன்றில் MCA படித்து வந்த தமீம் ஆரம்பத்தில் அந்த மாணவி கிட்ட ஜாலியாக பேசி பழகி வந்திருக்கான். அந்த மாணவி அவன் தன்னை காதலிப்பதாக சொன்னதை உண்மை என்று நம்பி அவன் சொன்னதையெல்லாம் அந்த மாணவி செய்ததால் இந்த விபரீதமான செயலில் வந்து ஈடுபட்டதாக அவன் போலீசாரிடம் வாக்குமூலமாகவும் தெரிவிச்சிருக்கான். தமீமை போலீசார் கைது செஞ்சதுமே தமீனுடைய பெற்றோர்கள் வந்து போலீசார்கிட்ட எங்களுடைய மகனுடைய எதிர்காலம் கருதி அவனை நீங்கள் விடுங்க அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் வந்து போலீசார்கிட்ட கெஞ்சினாங்க. அந்த சமயத்தில் தான் தமீம் செஞ்ச கிரிமினல் சேட்டைகளை எல்லாம் அவனுடைய செல்ஃபோனில் உள்ள மாணவியுடைய படத்தை விட போலீசார் வந்து அந்த பேரண்ட்ஸ்கிட்ட காட்டி உங்கள் பையன் எந்த அளவுக்கு மோசமானவனு பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவனை பற்றின அத்தனை விஷயங்களையும் அம்பலப்படுத்தியிருக்காங்க. அதை பார்த்து அதிர்ச்சியான பெற்றோர்கள் எதுவும் பேச முடியாமல் வாயடைச்சு போயிட்டாங்க. இதையடுத்து தமீமை கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைச்சிருக்காங்க. மாணவிகள் தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் அறிமுகமாகக்கூடிய நண்பர்களிடம் நெருங்கி பழகினால் எந்த மாதிரியான விபரீதங்கள் நிகழும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சாட்சியாகவே அமைந்திருக்கு. ஸோ முடிந்த அளவுக்கு மாணவிகள் ரொம்ப உஷாராயிருங்க.